வணக்கம், இது VanniProperties. நான் உங்கள் மயூரன். இன்றைய காணொலியில் கிளிநொச்சி மருதநகரில் 3 பரப்பு உறுதி காணி விற்பனைக்கு வந்துள்ளது. அது தொடர்பான முழுமையான விவரம் தான் இந்த காணொலியில் நாங்கள் பார்க்க இருக்கிறோம். இந்த காணொலிக்குள்ளே போகிறதுக்கு முதல்ல என்னுடைய VanniProperties என்ற இந்த யூடியூப் தளத்தினை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. அப்போ தான் நான் போடுகிற காணொலிகள் உடனுக்குடன் உங்களை வந்து சேரும். கிளிநொச்சி ஏனையின் வீதிக்கு அருகாமையிலேயே அமைந்திருக்கிறதுனால ஏனையின் வீதி கரையோடு இல்லை, ஒரு கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குது. ஏனையின் வீதிக்கு அருகில் தான் அமைஞ்சிருக்குது என்று சொல்ல வேண்டும். ஏனென்று சொன்னால் மருதநகர் என்று சொல்கிறது கந்தசாமி கோயிலுக்கு நேராக பின்னுக்குள்ள கிராமம். அப்போ ஏனையின் வீதியிலேயே அமைந்திருக்கிற கந்தசாமி கோயிலுக்கு அருகாமையில் இருக்கிறதுனால நல்ல ஒரு இடத்துல அமைஞ்சிருக்கிறது தான் சொல்ல வேண்டும். இந்த காணியை 3 பரப்பு காணி, 3 பரப்பு முழுவதுமாக அதுக்குள்ளே ஒரு கட்டுக்கிணறு இருக்கிறது, பயன்தரு மரங்கள் இருக்கிறது, 3 அறை விராந்தை கிச்சன் ஹோல் என்ற அமைப்போட ஒரு வீடும் இருக்குது. ஆனால் இந்த காணொளி பதிவிட நான் சென்ற பொழுது உள்ளே சென்று வீடியோ எடுக்க முடியாமல் போய்விட்டது. ஆனால் இந்த வீடும் முழுமையான காணொளி நான் வாரக்கிழமை பதிவிடுவேன். இந்த காணிக்குள்ளே அமைந்திருக்கிற கட்டுக்கிணறை நாங்கள் இப்பொழுது முழுமையாக பார்வையிடுவோம். இந்த காணி முழுவதுமாக சுற்றி வந்து பார்த்தோம் என்று சொன்னால் சீமெந்து தூண் போடப்பட்டு தகரம் பூட்டப்பட்டிருக்குது. கீழே கம்பி அடிக்கப்பட்டிருக்கு, முள்ளு கம்பி அடிக்கப்பட்டிருக்கிறது. பார்வையிடும் பொழுது உங்களுக்கு அதை காணக்கூடியதாக இருக்கும். அது மட்டுமல்லாமல் இந்த காணிக்குள்ளே காய்க்கிற தென்னைகள் ஒரு 3-4 நிற்கிது, கமுகு நிற்கிது, மா நிற்கிது. இவ்வாறு பயன்தரு மரங்களோடு அமைந்திருக்கிற ஒரு காணியைத்தான் நீங்கள் பார்வையிட்டு கொண்டிருக்கிறீர்கள். இந்த காணி உங்களுக்கு பிடித்திருந்தால் இதிலே குறிப்பிடப்பட்டுள்ள எனது இலக்கத்துக்கு அழைப்பை ஏற்படுத்துங்கள். இந்த காணியினுடைய விலை வந்து பார்த்தோம் என்று சொன்னால் 95 லட்சம் என்பது உரிமையாளரால் குறிப்பிடப்பட்டுள்ளது. மேற்கொண்டு நாங்கள் கதைச்சு பேசி எடுத்துக்கொள்ளலாம். அறுதி உறுதி காணியாக அமைஞ்சிருக்கிறதுனால நீங்கள் வந்து இந்த காணி தொடர்பான எந்த ஒரு பயமும் கொள்ள தேவையில்லை. நேரடியாக நீங்கள் வந்து பார்வையிட்டு உங்களுக்கு இந்த காணி தொடர்பான முழுமையான திருப்தி ஏற்பட்ட பின்னர் நீங்கள் இந்த காணியை வாங்கி கொள்ளலாம். அது உங்களுடைய விருப்பம். இந்த காணிக்கு அருகாமையிலேயே வந்து கனிஷ்டா பாடசாலை இருக்குது. அதை விட எங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்கிற அனைத்து இடங்களையும் அருகருகே கொண்டுள்ள அற்புதமான ஒரு காணி தான் இந்த காணி. இந்த காணி பிடித்திருந்தால் என்னுடைய இதிலே நான் குறிப்பிடப்பட்டுள்ள மேலதிக தொடர்புகளுக்கு என்று கூறப்பட்டிருக்கிற என்னுடைய இலக்கத்துக்கு அழைப்பு ஏற்படுத்துங்கள். நல்ல முறையில் கதைச்சு பேசி இதை வாங்கி தருவதற்கு நான் தயாராக உள்ளேன். என்னுடைய இந்த காணொலியை பார்வையிட்டு கொண்டிருக்கும் நீங்கள் என்னுடைய இந்த சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. அப்போ தான் நான் போடுகிற காணொலிகள் உடனுக்குடன் உங்களை வந்து சேரும். அது மட்டுமல்லாமல் நீங்களும் உங்களுடைய வீடுகள், காணி, வயல், கடைகள் எதுவாக இருந்தாலும் விற்பனை செய்ய வேண்டுமாக இருந்தால் என்னுடைய இலக்கத்துக்கு அழைப்பை ஏற்படுத்துங்கள். நல்ல முறையில் விளம்பரப்படுத்தி தரையும் விளம்பரப்படுத்திய அந்த காணியை விற்பனை செய்து தரவும் எனது யூடியூப் தளமானது இயங்கி வருகிறது. நன்றி உறவுகளே.